Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு இன்னொரு சந்தோஷம் நமக்கு இருக்கு. அது என்னன்னா, நம்ம தலைவர் திரைப்படத்துறைக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. இத நம்ம கொண்டாடுறோம், முதல் முறையா கொண்டாடுறோம். முயற்சி சேனல் இதை கொண்டாடுது. ஏன்னா நான் ஒரு ரஜினி ரசிகர். நான் சாதாரண ரஜினி ரசிகர் இல்லைங்க. மற்ற ரசிகர்கள்லாம் திரைப்படத்தை தான் பார்ப்பாங்க. நான் அவரோட புகைப்படத்தையே மூணு மணி நேரம் இல்லை, முப்பது நாள் பார்ப்பேன். எப்படின்னா, மாப்பிள்ளை படம் வர ரிலீஸ் டைம்ல ரஜினி ரசிகர்னு ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்கிட்டு கையில வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுத்துவேன். பார்க்குறவங்களுக்கெல்லாம் அதை காட்டுவேன். தலைவரோட போஸ்டர், ராஜா சின்ன ரோஜா, அந்த மாதிரியான படங்கள்லாம் அதில் இருக்கும். அதை பார்த்து நாங்கள் சந்தோஷமா இருப்போம். அப்புறம் இப்போ மாதிரி அதிக தேட்டர்லலாம் அப்போ படம் ரிலீஸ் ஆகாது தலைவர்து. சென்னையில் வந்து ஏழு தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும். அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அதாவது வில்லிவாக்கம், அம்பத்தூர் அந்த மாதிரி இடங்கள்ல ரிலீஸ் ஆகும். அப்போ போனால் நம்ம ஃபர்ஸ்ட் நாள் நம்மளுக்கு டிக்கெட் கிடைக்கும். டிக்கெட் கிடைக்கும், ஆனால் ஸ்டாண்டிங். அப்படி நிறைய படம் நான் பார்த்துருக்கேன். நான் சென்னையில் பிறந்திருந்தாலும் சூப்பர் ஸ்டாரோட படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் நாள் சென்னையில் பார்த்த ஒரே படம் மாப்பிள்ளை. இந்த பெருமையாக நான் ஏன் சொல்றேன்னா, எங்களுக்கே டிக்கெட் கிடைக்காது. அந்த அளவுக்கு அவர் படம் ஃபுல்லாயிருக்கு. இப்போ பரவாயில்ல, நிறைய இடத்துல ரிலீஸ் பண்றாங்க. அதனால எல்லாரும் ஃபர்ஸ்ட் நாளே பார்க்கலாம். அவரை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். ரசிகர் அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் திரையில வந்தா போதும், நாங்க சந்தோஷமா இருப்போம். அவர் சொன்ன ஒரு ஒரு வசனமும் இந்த ஐம்பது வருஷத்துல அவர் சொன்ன ஒரு ஒரு வசனமும் வசனமும் நம்ம வந்து வாழ்க்கை ஒரு பாடமா எடுத்துக்கணும். ரஜினி ரசிகர் எல்லாரும் அதை பாடமா எடுத்து அவர் சொன்ன வழியில நாங்க நடந்துக்கணும். அவர் மேடையில பேசுற சில சில வசனங்களை கூட நாங்க மனப்பாடமா வச்சுக்கிட்டு அதுபடி நடந்துன்னு இருக்கோம். வேற எந்த தலைவருங்க சொல்லுவாருங்க, நீங்க நல்லா இருங்க, நல்லதே நினைங்கன்னு. அவரை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ரஜினி புகழ் வாழ்க.